வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. சென்னையில் வாகன பதிவு எண் பலகையில் விதிகளை மீறி தங்கள் பணி சார்ந்த ஸ்டிக்கர் ஒட்டியிருந்ததாக கடந்த ஐந்து நாட்களில் ஆயிரத்து இருநூறு வாகன ஓட்டிகள் மீது வழக்கு பதிவு செய்து ரூபாய் ஆறு லட்சம் அபராதம். தமிழ்நாட்டில் அடுத்த நான்கு நாட்களுக்கு அதிகபட்ச வெப்பநிலை இரண்டு டிகிரி செல்சியஸ் வரை படிப்படியாக குறைய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல். நடிகர் கமல்ஹாசன் நடிக்கும் தக் லைஃப் படத்தில் இணையும் புதிய நடிகரின் அறிவிப்பு நாளை காலை பத்து மணிக்கு வெளியாகும் என படக்குழு அறிவிப்பு. அமெரிக்க உளவுத்துறை அதிகாரிகள் இருபத்தி நான்கு பேரை கடித்துள்ள அதிபர் ஜோ பைடனின் வளர்ப்பு நாயை சுட்டுக் கொல்ல தெற்கு டகோட்டா ஆளுநர் வலியுறுத்தல். இந்திய வம்சாவளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் பாரி புட்ச் வில்மோர் ஆகியோர் பூமியிலிருந்து சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு செல்லும் பயணம் ஒத்திவைப்பு. கடைசி நேரத்தில் ஆக்சிஜன் குழாயில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பயணம் ஒத்திவைப்பு. இஸ்ரேலுடன் போர் நிறுத்தம் செய்வதற்கான எகிப்து கத்தார் முன்மொழிவை ஏற்றுக்கொண்டதாக ஹமாஸ் அறிவிப்பு. போர் நிறுத்தத்தை இஸ்ரேலும் அறிவிக்க வேண்டும் என்றும் பிணை கைதிகளின் குடும்பத்தினர் கோரிக்கை. சென்னை மற்றும் ராஜஸ்தான் அணிகள் மோதும் ஐ பி எல் போட்டிக்கான ஆன்லைன் டிக்கெட் மே ஒன்பது காலை பத்து நாற்பது மணி முதல் W W W dot insider dot in மற்றும் பேடிஎம் இணையதளத்தில் டிக்கெட் பெறலாம். மே பனிரெண்டாம் தேதி சேப்பாக்கத்தில் நடைபெறும் போட்டியில் சென்னை ராஜஸ்தான் அணிகள் மோதல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.